வேப்பமுத்து இதெல்லாம் பிறக்கிட்டு உட்காந்துருக்கோம். இந்த இங்கே திருப்பி காட்டு மகேஷுங்க. எங்கே போகிற? அப்படியே லைவை காட்டிட்டு மெசேஜ் வந்தால் சொல்லு. ஏய், இது பண்ணிட்டியா இல்லையா? கட் பண்ணிட்டியா இல்லையா?
இல்லை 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 இல்லை.
ஆ, இங்கே காட்டிட்டு பிறக்கிறது மட்டும் காட்டு. மெசேஜ் வந்தால் மட்டும் எனக்கு இருக்குன்னா நல்ல முத்தா கிடக்குன்னா பிறக்க ஈஸியாக இருக்குல்ல.
இந்த அதுல நான் இவ்வளோ நேரம் பார்க்கறனால கொஞ்ச நேரத்துலேயே இவ்வளோ கண்டுபிடிச்சேன்.
நல்லா அழகாக செய்யுது. சாயங்காலம் டைம் அதில் பிறக்கணும்.
என்னது?
அங்கே இப்போ நிழலா இருக்கும்ல, இப்போ வெயில் அடிக்குதுல்ல, அதனால நிழல் அங்கே இருக்கையில சாயங்காலம் டைம் பிறக்கணும்.
ம். ஆமாம்.
தெரியுறேன்னா நான்
ம்.
வேப்பமுத்து பிறக்கிறது எதுவும் சூம் எதுவும் அதில் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத.
ம்.
அப்படியே
மூணு பேர் வந்துருக்காங்க. கண்ணன் கமெண்ட் என்ன?
சேனல் பிடிச்சிருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து லைக் போட்டுருங்க. உறவுகளே, என்ன பண்ணிட்டு இருக்கோன்னா வேப்பமுத்து பிறக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு டப்பா பிறக்கியாச்சு கொஞ்ச நேரத்தில்.
அது யாரு பிறக்கணா? நான் பிறக்கினேன்.
என் பொண்ணு பிறக்கிருக்கா, அதை சொல்லிட்டு இருக்கா.
ஒரு டப்பா நிறைய நான் பிறக்கினேன்.
ஆ, இப்போ நானும் வந்து பிறக்கிருக்கேன்.
ஹாய்.
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க.
சானாவா? எஸ்ஏஎன்என்இ சானா. கவிஸ்
அப்படின்னு போய்
கஸ் கஸ்வன் சிவன் கஸ்வனா?
கொடிக்கு வழக்குதல் கொடியாடல் கொடி பாடல் தாய் மணி கொடி பாடி.
ஏதாச்சும் ஏதாவது ஒரு பாட்டு பாடு. நீராறு கடலுக்கு.
அது தெரியாது. அது வாய்ப்பில்லை.
அப்போ ஜனங்க நம்ம நகர்.
ஜனகல மங்கள நாயகராய பாரத வாசந்தாதா
கமாண்ட் வந்திருக்கா?
ஆ,
பஞ்சா
நிறையாவா எப்படி?
ஒன்று தான் வந்திருக்கு.
ஜெய
அதே தான் அதே தான் வந்திருக்கு.
ஆ, நிறையாவா?
ஜெய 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 ஜெய.
நிறையலாம் இல்லை. ஒன்றாவது லைக் போட்டு விட்டேன்.
ஓகே ஓகே, ரொம்ப
கேக்கு கேக்கு படம் மாம்பழ படம்லாம் வந்திருக்கு. ஒன்றாவது லைக் போட்டு விட்டேன்.
பொள்ளாச்சி சந்தையில இதழக வியாபாரத்துக்கு பண்ணி தர
<laughs> மகிழன் ஃபஸ்ட் ஹாய்.
ஹாய் மகிழன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க பெறக்கு பெறக்குதன் பறக்குதன்.
ராசி.
கொடிக்கு வழக்குதல் ஆடல் கொடி பாடல்
ஹாய் உறவுகளே, ஹாய்.
வாயு மணி கொடி பாடி
ஃபர்ஸ்ட் லைக் போட்டுட்டேன். ஓகே ஓகே. முன்னாடி லைவ்ல வந்தேன், ஃபோன் வந்துச்சு. மகிழ நான் ஹாய் சொல்லுவாங்க. நாங்கள் பொறக்கு பொறக்குனது. ஆமாம் ஆமாம், நாங்கள் நீங்களும் பிறக்கிங்களா? சரி சரி சரி, அதான் நானும் பொறக்கிட்டு இருக்கேன்.
கொடி பாடல் தாய் மணி கொடி பாடி ஓங்கி வேலத ஒரு கம்போ ஓங்கி வேலத ஒரு கம்போ அதை
நிறைய இருக்குது. இது வந்து ரோட்டில் நம்ம போட்டோம்னா ரோட்டில் போகிறவங்க யாரும் பிறக்கி போயிடுவாங்க. இது ஒன்று கூட்டி வச்சிருக்கேன்னா ரோட்டில் உள்ளவங்க பிறக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வண்டி எதுவும் போகும் இந்த சைடு, ராலி எதுவும் இப்போ டிராக்டர் இந்த மாதிரி ஏதாவது போகும். ஏ ஏன்
வயசுதான் பாடலாம்.
ராலி எதுவும் போகுமா, அது ஏறி கொட்டெல்லாம் வம்பாயிரும். அதுக்காக தான் சரின்ட்டு பிறக்கி வச்சிருவோம். கொஞ்சம் நேரம் தான், ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பிறக்கிடலாம். இதை இது எல்லாமே தனித்தனியாக முத்தா நல்லா சூப்பராக இருக்கும் முத்து. அதனால பிறக்கலாம், ஈஸியாக பிறக்கலாம், டக்குன்னு சேர்ந்துரும். இப்போ இதில் அரை கிலோ முத்துக்கிட்டே இருக்கும். அவ அந்த அன்னைக்கு அங்கே போயிட்டா. செல்லு அவள் தான் வச்சுக்க லைவ் போடு, மெசேஜ் எதுவும் வந்தால் கமாண்ட் எதுவும் வந்தால் சொல்லுன்னேன். அதான் கமாண்ட் வந்துட்டு கொடுக்க போயிருக்கான். தண்ணி கொஞ்சம் கொண்டு வா மகேஷ் குடிக்க. சும்மா தண்ணி கொஞ்சம் கொண்டு வா ஓடு.
நான் வீட்டுக்கு போகணும். டாடி தண்ணி கொண்டு வா. அது பொடி என்னால அபிஷேகம் பார்க்க முடியாது. அபிஷேகம் பார்க்காம தண்ணி இருக்குது. மிஸ் ஆகுது. டாடி நேற்று ஒரு கவர் வச்சுருந்தாங்க.
எவ்வளோ முத்து கிடக்கு பாருங்க.
ஒரு நேற்று ஒரு கவர் வச்சுருந்தாங்க.
எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே நல்ல நல்ல முத்தாக தான் இருக்குங்க பாருங்க.
எனக்கே காலை மூடணும்.
எவ்வளோ முத்து, ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெறும் வேப்ப முத்து தான் கிடக்கு. சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டாச்சுண்ணா,
கயிறு
சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
இங்க பாரு கைய. அம்மா ஜோதியா அப்பா இல்ல.
அப்பா வருதா?
அந்த கவரில் கொட்டி வை. கீழே கீழே விழுந்துச்சுன்னா எல்லாம் அந்த டப்பாவில் பிறக்கி பிறக்கி வச்சு கீழே விழுந்துச்சு தெரியுமா? அந்த மாதிரி வம்பாயிரும். இந்த கவரில் போட்டு கெட்டி வைக்கணும்.
இல்ல, ஒரு பெரிய கவர் கொடுத்தாரு. நான் என்ன செஞ்சுட்டு கொள்கிறது?
அம்மாவா
இதை பத்தியே பண்ணி நான் கொட்டுவா
இரு இரு ஃபுல்லாக பிறக்கிட்டு கொட்டும். இந்த டப்பாக்குள்ளே திணிச்சு வை கவர்.
கொட்டு கொடிக்கு வளர்த்துட்டேன். பாடல் கொடி பாடல் பாடல். எவ்வளோ நேரம்
தண்ணி கொஞ்சம் குடிக்க கொண்டு வாங்கன்னு சொன்னேன் ஒரு ஆளை.
ஐஸ் போட்டு
ஏமாப்பா.
எனக்கே கால் வலிக்குது. நானே இப்போ குடிச்சிட்டு வரலாம். யாரு குடிச்சிட்டு அம்மா கொண்டாடு.
வேப்பமுத்து பிறக்கிட்டு இருக்கேன். சரி உறவுகளே, சரி எல்லாத்தையும் பாருங்கள்.
பாத்தீங்களா, எங்களோட கொடி இதுதான்.
நானும் வேப்பமுத்து பிறக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். ஒரு டப்பா பிறக்குவேன். ஒரு கிலோட்ட பிறக்கிட்டேன், கொஞ்சம் இன்னும் பிறக்கணும்.
இதான் என் கொடி. கொடி வந்துட்டு ஓடு.
கொட்டாத கொட்டாத பொறு. இந்த இருங்க, நான் உங்கள்கிட்ட காட்டிடுறேன் பிறக்குனது.
கொட்டாது கூடாது.
இந்த பாருங்க,
கவர் போட்டு
இவ்வளோ நான் பிறக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? எல்லாமே நல்ல நல்ல முத்தாக கிடக்கு.
ஏன் மாட்டேங்குமா?
எல்லாமே நல்ல நல்ல முத்து. இங்கே இருங்க, நேற்று எல்லாமே விழுந்தது.
நான் தேடி போயிட்டுமா? ம், என் கொடியை பாரு. யாருமே மூணு பேர் தான்.
பாய், சாயங்காலம் பார்ப்போம். இல்லைன்னா நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். ஓகே உறவுகளே, பாய் உறவுகளே.
என் கொடியை பாரு. லைன்.
லைவ்.